உங்களை சார்ந்த மனிதர்களுக்காகவும் நீங்கள் சேர்ந்து படிக்க வேண்டும். உங்களை தான் நம்பியிருக்கு இந்த ஊர் இல்லையா? எதற்காக மாணவர்களுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது? எதற்கு தமிழ்நாடு இந்தியாவிலலாம் கல்விக்காக இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது? பிள்ளைகளை எப்படியாவது படிக்க வச்சோம் நீங்கள் ஒவ்வொருத்தர் நினைக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, நீங்கள் வந்து இந்த ஊருக்கு ஏதாவது நல்லது கெட்டது செய்வீங்க அப்படிங்கிறது தான். படித்த ஒருத்தன் ஒரு வேலையில் இருக்க உங்கள் அண்ணன் மாதிரி எவனாவது ஒருத்தன் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கையில உங்கள் வயசில் ஒரு பையன் அங்கே வந்து சர்வ் பண்ணிக்கிட்டு இருந்தானா நாலு பேரில் ஒருத்தனாவது கே கையை பிடிச்சி கேட்டுருவான், ஏன்டா இலைய எடுத்துக்கிட்டு இருக்க படிக்காமன்னு. அப்படி ஊறுது. படிக்கிற புள்ள கடையில் வந்து இலை எடுக்குதுன்னு கண்ணீர் விடக்கூடிய சமூகம் இந்த சமூகம். அவன் யாருன்னே தெரியாது உங்களுக்கு. சும்மா வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறதுக்கு எதுக்கு இவ்வளோ பேர் உசுரை கொடுத்துங்க இப்போ உருவாக்கணும் சொல்லுங்க? நான் சொன்னது பல வீடுகளில் நடக்குதுல. பெருவாரியான வீடுகளுடைய வாழ்க்கை இதுதானே. காலைல நாலு மணிக்கு எந்திரிச்ச உங்க அம்மாக்கள் எல்லாருக்கும் அடிவயிறில் பிரச்சனை இருக்குது, முட்டியில் பிரச்சனை இருக்குது, மருத்துவத்துக்கு கூட போக முடியாமல் உட்காந்துருக்காங்க. ஏன்னா பிள்ளைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், காலேஜ் ஃபீஸ் கட்டணும்னு சொல்லிட்டு ஒரு குடும்பம் அப்படி உட்காருது. ஒரு வீட்டில் ரெண்டு பிள்ளையை படிக்க வைக்க முடியாமல் ஒரு பிள்ளையை மட்டும் படிக்க வச்சுட்டு ஒரு அண்ணங்கார படிப்பை தியாகம் பண்ணுறான் தங்கச்சிக்காகவும் தம்பிக்காகவும். லைஃப்பில் உங்களுக்கு அன்கம்ஃபர்டபுள் இல்லாமல் சக்ஸஸ் வரவே வராது. இப்போ பாருங்க, எனக்கு எல்லா கம்ஃபர்டபிலிட்டியும் கொடுத்துருக்காங்க. இந்த இதெல்லாம் போட்டு விட்டா ஜிலு ஜிலுன்னு இருக்கும். ஆனால் சத்தம் சரியாக கேட்காது, அன்கம்ஃபர்டபுள் தான், வேர்த்து ஊற்றுது, சளி பிடிச்சிரும். நாளைக்கு ஊருக்கு போன இருபத்தி நாலு மணி நேரம் பயணம் இருக்குது, அதை பார்த்துக்கோ விடு, இப்போதைக்கு அதை சரி பண்ணுவோம், அவ்வளோதான். அப்போ இப்போ புரிஞ்ச படிப்பை பிடிச்சிட்டு படிச்சிட்டோம்னு வச்சுங்களேன், தேவையான மார்க்கை எடுத்துருவோம். எடுத்துட்டோம், பிடிச்ச வேலை கிடச்சிரும். வேலை ரொம்ப முக்கியம். பிடிச்ச வேலை ஏன் முக்கியம்னா அதுவும் காலம் முழுக்க உங்களோட வரப்போகுது. ஏன்டா இந்த ஆஃபீஸுக்கு போகிறோம், பண்ண வேலையே பார்க்குறோம், கருமா சை அப்படின்ட்டு ஒரு கட்டத்தில் நீங்கள் நினைக்கிறப்ப உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. கல்யாணம் பண்ணி வச்சோன்னா இந்த வேலையை விடவும் முடியாது, ரைட்டா? மூணாவது டெசிஷன் அவுட் ஆயிரும். என்னது? பிடிக்காத வேலையை பார்த்துக்கிட்டு பிடிக்காத ஒரு வாழ்க்கையை பார்த்துட்டு இருக்கணும். அப்போ மொதல் டெசிஷன் எவ்வளோ முக்கியம்னு பார்த்துக்கோ. நான் பதினேழு வயசு, எனக்கு சின்ன பையன், எனக்கு பெருசாக தெரியாது, நான் சின்ன பொண்ணு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. உங்கள் லைஃபோட பெரிய முக்கியமான முடிவுகளை நீங்கள் ஆசைப்பட்டபடி எடுக்க வேண்டும் என்றால் இந்த முதல் முடிவு ரொம்ப முக்கியமானது. Be cautious about that. ரெண்டாவது நான் சொன்ன பிடிச்ச வேலைக்கு போகணும். வேலை ரொம்ப முக்கியமானது. வேலைனா அது அது உங்களை சந்தோஷப்படுத்திக்கிட்டே இருக்கணும், அடுத்தடுத்து உங்களை நகர்த்திக்கிட்டே இருக்கணும். அது கஷ்டமாக இருக்குது, அதை சம்பளத்தோட இப்போ நீங்கள் கம்பேர் பண்ண ஆரம்பிக்கலாம், அப்போ கஷ்டப்படுவீங்க. இன்றைக்கி நான் எவ்வளோ நேரம் வேலை பார்க்குறேன்னா இதே மாதிரி தான் நான் மூவாயிரம் ரூபா சம்பளம் கொடுத்த காலத்துலேயும் வேலை பார்த்துட்டு இருக்கேன், முந்நூறுரூவா சம்பளம் கொடுத்த காலத்துலேயும் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கேன். நான் படிக்கும்போது நான் சின்ன கம்பெனிகள்லாம் வேலை பார்க்கும்போது என்னுடைய சில நண்பர்களாக சொல்லுவாங்க, என்னடா கிறுக்கா, எதுக்குடா இவ்வளோ பார்க்குற, மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு எதுக்குடா பதினாறு மணி நேரம் உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன். அவங்க கொடுக்குற சம்பளத்துக்கு நான் வேலை பார்க்கல, எனக்கு பிடிச்சிருந்துச்சு நான் பார்க்குறேன். நான் யார் என்று அறிந்து கொள்வதற்காக நான் எடுத்த முயற்சி தான் அது. அது உங்களை உந்தணும். இளமை என்பது அதுதான். நேற்று என்னுடைய நிகழ்ச்சிக்கு வந்து ஒருத்தர் சொன்னார், உங்கள் உடம்பின் எல்லை வரை சவால் செய்வது தான் இளமை, உங்கள் அறிவின் எல்லை வரை சவால் செய்வது தான் இளமை. உங்கள் அறிவை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தணும், எனக்கு இது தெரியலையேன்னு தேட தோணணும். அந்த மாதிரி தயவு செய்து சரியான கோர்ஸை சூஸ் பண்ண பாருங்க. நான்லாம் காலேஜ் படிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலலாம் எல்லாருக்கும் இந்த ஆசை இருக்கும். இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு இந்த ஆசை இருக்கா அப்படின்னு எனக்கு தெரியல. பேருக்கு பின்னால் நிறைய எழுத்து இருக்கணும் படிப்பா அப்படின்னு இருக்கும். ஊரில் யாராவது ஒருத்தவங்களை பெரியவங்களை பார்த்துருப்பாங்க, அவங்க நிறைய போட்டிருப்பாங்க. வெளியில் பார்த்து ப்ளூ கலரில் ஒரு போர்டு போட்டிருப்பாங்க. அதை பார்த்து ஒரு ஆசை வரும் நமக்கு, நம்மளும் இந்த மாதிரி நிறைய பேருக்கு பின்னால் படிக்கணும். நான்லாம் டிகிரி படிக்கிறப்ப டெல்லியில் சும்மா டிப்ளமாலாம் நடத்துவாங்க. ஆறு மாதம் கோர்ஸ் அறநூறுவா எழுநூறுவா கொடுத்தா போதும்.
ஒரு சும்மா பரிச்ச பேருக்கு லெட்டரில் எழுதி அனுப்பணும், அவங்க சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க, அதே அவங்க போஸ்ட்லேயே அனுப்புவாங்க. அதில் என்ன பண்ணுறது, நானும் என் ஃப்ரெண்டு சேர்ந்துக்கிட்டு எதுக்கெல்லாம் அதிக எழுத்து இருக்கோ அதான் படிக்கிறது. பிஜிடிபிஎம்எம்ஆர் ஹெச்ஆர்சிஆர் ஏசிபிசிஓ என்னமோ இருக்கும். அது இன்னமும் அதோட எக்ஸ்ப்ளனேஷனே எனக்கு தெரியாது. அதை படித்து ரெண்டு சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டு அல்லிமால் சீட்டில் போய், அப்போல்லாம் ரப்பர் ஸ்டாம்பு வந்து ரொம்ப பெருமை, ஆஃபீஸர்ஸ்லாம் ரப்பர் ஸ்டாம்ப்ஸ் தான் யூஸ் பண்ணாங்க. எங்கள் ஜெனரேஷனில் ரெண்டு எக்ஸைட்மெண்ட் தான், ஒன்று க்ரீனிங்க்கு பேனா, இன்னொன்று ரப்பர் ஸ்டாம்ப். இது ரெண்டு தான் அப்போ பெரிய எக்ஸைட்மெண்ட். ஏன்னா அது ரெண்டு கலெக்டர் யூஸ் பண்ணுவார், டாக்டர்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அதை பார்த்து ஒரு ஆசை. போயிட்டு முப்பது ரூபாய்க்கு ரப்பர் ஸ்டாம்ப் அடிச்சு ஃப்ரெண்டுகளுக்கெல்லாம் பாஞ்சு காசுக்கு கார்டு போடுவோம், அதுல அதை குத்துறது. gopinath பிபிஏ மேலே மட்டும் கோடு இருக்கும், ஃபஸ்ட் இயர் தானே படிக்கிறான். ஆனால் பக்கத்தில் பிஜிடிபி எம்எம்ஆர் ஹெச்இஏஆர் ஓஆர்பிசி, இது இன்னைய வரைக்கும் நான் என்ன படிச்சேன்னு எனக்கும் தெரியாது, அது எதுக்கு படிச்சேன்னு எனக்கு தெரியாது, நான் இங்கே யூஸ் பண்ணவும் இல்லை. குறைஞ்சபட்சம் எனக்காக நான் இதை படிச்சேன்னு சொல்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்குது, உங்களுக்கு அந்த வாய்ப்பும் கிடைக்காது. அப்போ don't just take course as a fancy thing. நம்ம கேட்டாலும் அப்படியே மருளணும், அந்த மாதிரி ஒரு படிப்பை நம்ம படிக்கணும். நோ, படிப்பு உங்கள் வாழ்க்கையை மாற்றப் போகிற கருவி. படிப்பு உங்களை என்கேஜ் பண்ண போகிறது ஒரு எக்ஸ்டசி, அது ஒரு ஃபீலிங். படிப்பு அந்த மாதிரி இமோஷனாக பாருங்கள். உங்கள் வாழ்க்கைக்கு தர வேண்டிய எல்லாவற்றையும் இந்த படிப்பு தருகிறதுங்கிற பட்சத்தில் ஒரு இடத்திலும் சுணக்கம் காட்டாமல் மிகச்சரியான ஒரு படிப்பை தேர்வு செய்து கொள்ளுங்கள். பரவாயில்ல, வேர்க்கட்டின it's okay, it's okay. இதில் ப்ளோ சவுண்ட் ஒரு பசங்களுக்கு கேட்காது. இல்லை இல்லை வேண்டாம், பரவாயில்ல, வேர்த்த பரவாயில்ல, அப்புறம் சரி பண்ணிக்கலாம். ஆ ஸோ அதனால தயவு செஞ்சு அந்த இதில் மட்டும் கான்ஷியஸாக இருங்க. ரெண்டாவது, நீங்கள் படிப்பது சம்பாதிப்பது என்பது உங்களுக்கானது மட்டுமல்ல. அந்த கவனத்தில் எப்போதும் இருங்கள். எது வெறும் சம்பாத்தியத்தை மட்டும் தருகிறதோ, எது உங்களுக்கு மூன்று வேளை உணவு தருகிறதோ அது அல்ல படிப்பு. உங்களை சார்ந்த மனிதர்களுக்காகவும் நீங்கள் சேர்ந்து படிக்க வேண்டும். உங்களை தான் நம்பியிருக்கு இந்த ஊர் இல்லையா? எதற்காக மாணவர்களுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது? எதற்கு தமிழ்நாடு இந்தியாவிலெல்லாம் கல்விக்காக இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது? பிள்ளைகளை எப்படியாவது படிக்க வச்சோம் நீங்கள் ஒவ்வொருத்தர் நினைக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, நீங்கள் வந்து இந்த ஊருக்கு ஏதாவது நல்லது கெட்டது செய்வீங்க அப்படிங்கிறது தான். நான் திரும்பவும் வலியுறுத்த முயற்சி பண்ணுறேன். இது போன்ற சின்ன டவுன்ஸில் கிராமங்கள்லேருந்து படிக்கக்கூடிய பிள்ளைகள் மிகப்பெரிய வெற்றி அடையணும். ஏன்னா நீங்கள் தான் பசியை பார்த்து வளர்ந்த பிள்ளைங்க, நீங்கள் தான் கஷ்டத்தை பார்த்து வளர்ந்த பிள்ளைங்க. அப்பா அப்பாவோட சைக்கிள் பஞ்சர் ஓட்டிட்டு வெயிலில் போய் ஸ்கூலில் படித்த பசங்க நீங்கள் தான். உங்களுக்கு தான் வறுமைனா என்னன்னு தெரியும், உங்களுக்கு தான் கஷ்டம்னா என்னன்னு தெரியும். முதல் தலைமுறை பட்டதாரியாக வர்றவனுக்கு தான் அடுத்து நம்ம சமூகத்தை எப்படி எடுத்துகிட்டு போகணும்னு தெரியும். நீங்களாம் ஜெயிச்சா உங்கள் ஊருக்கு செய்வீங்க, சொந்தக்காரனுக்கு செய்வீங்க, நல்லது கெட்டதுன்னு செய்வீங்க, இல்லாதவன் ஆளாக்குவீங்க. அதுக்காக படி, அதுக்காக வேலைக்கு போ, அதுக்காக சம்பாதி. சம்பாத்தியங்கிற மூணு வேளை சாப்பாடு கடை இந்த சமூகத்துக்கான ஏற்பாடு, இல்லாதவனை கை தூக்கி விடுவதற்கான கலை. It's an opportunity for people to giving back to the society. இந்த சமூகத்தில் எங்களுக்கு திரும்ப கொடுப்பதற்கு உங்களிடம் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம் கல்வி. See that in such a way. அப்படி பார்த்தீங்கன்னா படிப்பு போர் அடிக்காது. அப்படி பார்த்தீங்கன்னா படிப்பு மேலே எரிச்சல் வராது. அப்படி படிப்புனா என்ன இளவிடாது, இதை போய் படிச்சுட்டு இருக்கோம் அப்படிலாம் தோணாது. ஏன்னா உங்களுடைய உங்களுடைய எண்ணம் பெரிது, நீங்கள் செய்ய வேண்டிய வேலை பெரிது. மூணு வேளை சாப்பாடு என்னைக்கெல்லாம் பத்தாயிரம் பாஞ்சாயிரம் இருபதாயிரம் சம்பளத்துக்கு வேலை கிடைக்கலாம் ஒரு மேட்ரே கிடையாது. ஆனால் எல்லாருக்கும் வேலை கொடுக்கக்கூடிய அளவுக்கு வளரணும்னு நினைக்கிற எண்ணம் தான் ரொம்ப முக்கியமானது. இங்கே படித்தவன் என்று இந்த சமூகம் எதை பார்க்கிறது? படித்தவனா யார்? டிகிரியை கையில் வச்சிருக்கவன் அவன் மட்டும் படித்தவன் கிடையாது. படித்தவனா அந்த ஊரில் ஒரு வார்த்தையெல்லாம் சில புழக்கத்தில் இந்த வார்த்தை வரும். ஆனால் படித்தவன் தானே நீ ரோட்டில் நின்று கெட்ட வார்த்தை பேசுகிற அப்படின்னு. அப்போ படித்தவனுக்கும் படித்தவன் இந்த சமூகம் என்ன பார்க்குது? அவன் ஒழுங்கானவனாக இருக்கணும் அப்படின்னு நினைக்குது. படித்தவன் தானே நீ, பெரியவங்களுக்கு ஏன்டா மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறேன்னு கேட்குறாங்க. வீட்டில் படித்தவனா கூடுதல் மரியாதை இருக்கிறது இல்லையா? ஒரு படிக்கிற அண்ணனுக்கு அவன் படிக்கிற பிள்ளைன்னு ஒரு மரியாதை இந்த ஊர் ஏன் கொடுக்குது? உங்கள் மீது அவ்வளவு பிரியத்தோடு இந்த சமூகம் இருக்குது. சமூகத்தின் மீது நீங்கள் பிரியமா இருக்கு. இங்கேருந்து போங்க, இந்த பக்கம் சேலம் இருக்குது, இந்த பக்கம் நாமக்கல் இருக்குது. ஏதாவது ஒரு ஹோட்டலில் படித்த ஒருத்தன் ஒரு வேலையில் இருக்க உங்கள் அண்ணன் மாதிரி எவனாவது ஒருத்தன் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கல, உங்கள் வயசில் ஒரு பையன் அங்கே வந்து சர்வ் பண்ணிக்கிட்டு இருந்தானா நாலு பேரில் ஒருத்தனாவது கே கையை பிடிச்சி கேட்டுருவான், ஏன்டா இலைய எடுத்துக்கிட்டு இருக்க படிக்காமன்னு. அப்படி ஊறுது. படிக்கிற புள்ள கடையில் வந்து இலை எடுக்குதுன்னு கண்ணீர் விடக்கூடிய சமூகம் இந்த சமூகம். அவன் யாருன்னே தெரியாது உங்களுக்கு. படிப்பு அவ்வளோ முக்கியம். படித்தவன் தான் அது தெரியும். வறுமையை மீண்டு வந்தவனுக்கு தான் தெரியும் இந்த பிள்ளை ஏன் படிக்காம இருக்கான்னு. அவன் கையை பிடிச்சிருவான், இலையை எடுக்காதடா அப்படின்னு சொல்லுவான். அவனுக்கு உங்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? ஒன்றுமே இல்லையே. உணர்வுபூர்வமான தொடர்பு ஒன்று இருக்கிறது. படித்தவன் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறான், படித்தவன் அடுத்தவன் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம். அதுக்கு தான் படிக்கணும். மூணு வேளை சாப்பாட்டுக்கு படிக்கிறது, வெறும் சம்பாத்தியத்துக்கு படிப்பதல்ல வாழ்க்கை. அடுத்தவனுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்கான ஏற்பாடு உங்களிடம் இருக்கிறது என்றால் அதுதான் படிப்பு. அப்படி தீர்மானமாக படிங்க. ஏன்னா இதுதான் வயசுங்க. நாங்கள் ஜாலியாக இருக்க வேண்டிய வயசு. எங்களை பாய்ஸ் கடுப்பேற்றுறீங்க, ஏற்கனவே எங்களை கடுப்பேற்றிட்டானோ, ஏற்கனவே கடுப்பேற்றி தான் வச்சிருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லு இல்லையா? இப்போ இருக்கவங்களாம் சொல்லுவாங்க, நாங்களாம் அந்த காலத்தில் கஷ்டப்பட்டு படித்தோம். உண்மையிலேயே நீங்கள் படிக்கிறது தான் கஷ்டம், எனக்கு தெரியும். அப்போலாம் அதிகபட்சம் என்ன இருக்கும், சேலத்தில் ஒரு சினிமா வரும், அது ஆறு மாதம் கழிச்சு நாமக்கலுக்கு வரும். அந்த படத்தை பார்த்துட்டு புது படம் பார்த்தேன்னு பீத்திக்கு திரிவாங்க. அவ்வளோதான் இருந்துச்சு. அப்போ மிஞ்சி போனால் அந்த காலேஜ் வாசலில் நிற்கலாம், அவ்வளோதான். இன்றைக்கி எத்தனை டிஸ்ட்ராக்ஷன் இருக்குது. மால்கள், சினிமாக்கள், ஓடிடிகள், கிரிக்கெட் மேட்சுகள், டெலிவிஷன்கள், எவ்வளவு டிஸ்ட்ராக்ஷன். ஆனால் பிரச்சனை என்ன, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு அறிவு தேவைப்படுகிறது. இந்த காலத்தில் உங்களுக்கு நன்கு படித்த அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் வரணும்னா உங்களுக்கு தேவைப்படக்கூடிய அறிவு என்பது டிஸ்ட்ராக்ஷன்ஸை ஹேண்டில் பண்ணுறது தான். If you have the capability to distract the distraction, you guys will go up. உங்களுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸை ஹேண்டில் பண்ணுற கெப்பாசிட்டி தான் இப்போ ரொம்ப அவசியமானது. ஏன்னா இது டிஸ்ட்ராக்ஷன்களின் காலம். ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஒரு அறிவு தேவைப்படுதுன்னு சொல்லல. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்ன சொல்லியிருப்பானுங்க, ரோட்டில் போயில பார்த்து போ, சைக்கிளில் போகிறப்ப கவனமா இரு, பஸ்ஸுக்காரன் அடிச்சு போட்டுருவான் அப்படிமா. அன்ஃபார்ச்சுனேட்லி என்ன ஆயிடுச்சு கேட்டால், அந்த தலைமுறைக்கு இடையில பெரிய இடைவெளியெல்லாம் கிடையாது. அப்பாவும் அந்த ரோட்டில் சைக்கிளில் போவார், பையன் அந்த ரோட்டில் சைக்கிளில் போவான். அதனால் அப்பா சொல்கிறது பையனுக்கு புரியும். ரோட்டில் லெஃப்ட் சைடில் ஓரமாக போப்பா, கவனமாக இருப்பா, பஸ்ஸில் இருக்கிற உள்ளே வந்துக்கப்பா, படிக்கட்டில் தொங்காதப்பான்னு சொல்கிறப்ப இப்போ புரியும். ஆனால் இப்போ இருக்க பெரிய பிரச்சனை என்னன்னா, உங்களுக்கு அறிவுரை சொல்லுகிறவர்களுக்கு உங்கள் தலைமுறையுடைய சிக்கலே புரியலை. அதான் ப்ராப்ளம். நீங்கள் ஒரு விர்ச்சுவல் வேர்ல்டில் வாழ்றீங்க, ரியல் வேர்ல்டுலேயும் வாழ்றீங்க, ரெண்டு உலகத்துலேயும் வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறீங்க. அப்போ உங்கள் கண்ட்ரோலில் இல்லவே இல்லை நீங்கள். அதுதான் ப்ராப்ளம். அதனால் அவங்க சொல்றது நமக்கு புரியாது. இப்போது சொல்லக்கூடியவங்களாம் என்ன சொல்லுவாங்க, அதிகபட்சம் ஃபோனே பார்த்துக்கிட்டு இருக்காத, நீ ஏன் ஃபோனை பார்த்துட்டு இருக்கேன்னு உங்களுக்கு தெரியாது. அப்போ சில அடிப்படை ஒழுங்குகளை இந்த தொழில்நுட்ப காலத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஃபோனை எப்படி பயன்படுத்துறது, ஒரு சோஷியல் மீடியாவை எப்படி பயன்படுத்துறது, ஒரு கூகுளை எப்படி பயன்படுத்துறது, எதுக்காக பயன்படுத்துறது, இதுக்கான கட்டுப்பாடுகளை இந்த சமூகத்தால் உங்களுக்கு விதிக்கவே முடியாது இல்லையா? உங்கள் அம்மா பின்னால் இருந்து கங்காணி வேலை பார்த்துக்கிட்டே இருக்க முடியாது. அப்படியே இருந்தாலும் கூட அம்மா பின்னால் இருக்கிறான்னு அம்மாவுக்கு தெரியாத ஒரு எமோஜி உங்களால் உங்கள் ஃப்ரெண்டுக்கு அனுப்ப முடியும் இல்லையா? சத்தமே வராமல் வெளியில் பேசவே முடியும். எங்கடா பேசுறாங்கன்னே தெரியாது. இயர்ஃபோனை போட்டு அம்மாடிங்கன்னா தனியாக பேசிட்டு போகிறான்னு பார்த்தா ஏர்ஃபோன் போட்டு போட்டு போய் போயிட்டு போயிட்டு பேசிட்டு இருக்கான். அப்போ நீங்கள் தான் உங்களுக்கான ஒழுங்குமுறைகளை இங்கே வைத்து உருவாக்கிக் கொள்ள வேண்டும். உங்கள் நேரத்தை திருடுவது தான் இந்த உலகத்தின் பெரு வருமானம். அப்போ இந்த நேரத்தை உங்களுக்கு நீங்கள் பத்திரமா வச்சுக்கிறப்ப அந்த நேரத்தை உங்களுடைய ஆற்றலை நீங்கள் பயன்படுத்துவதற்காக எடுத்துக்கொள்ளலாம். Save the time from the world. இந்த உலகத்திலிருந்து உங்களுக்கு தேவைப்படக்கூடிய நேரத்தை நீங்கள் சம்பாதித்துக் கொள்ளுங்கள். ஏன்னா பணம் தான் இன்னைக்கு பெருசுன்னு நினைக்கிறீங்க, இல்லை, நேரம் தான் இன்னைக்கு பெருசு. உங்கள் கையில் சேவிங்ஸ் எவ்வளோ இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? ஓரளவு தெரியும் தானே? அப்பா பையிலேருந்து ஆட்டையை போட்டது, இல்லை திருவிழாவுக்கு போனப்போ மாமா கொடுத்தது, இல்லை செலவுக்கு வச்சுக்கன்னு அம்மா கொடுத்தது, இப்படி உங்கள்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குன்னு உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கா இல்லையா? ம் இருக்குதானே? ஆயிரம் ரூபா இருக்கு, இருக்கா இல்லையா? எவ்வளோ பணம் உங்ககிட்ட இருக்கு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும்ல. எவ்வளோ ட்ரெஸ் இருக்குன்னு உங்கள்கிட்ட தெரியுமா? தெரியும்ல. எவ்வளோ ஷூஸ் வச்சுருக்கோம், எவ்வளோ செருப்பு வச்சுருக்கோம் தெரியும்ல. ரைட்டா? நம்ம சொந்தக்காரெல்லாம் யார் என்ன நமக்கு தெரியும்ல. நம்மக்கிட்ட எவ்வளோ ஆடம்பர பொருட்கள் வச்சுருக்கோம் தெரியும்ல. ஆனால் உங்ககிட்ட எவ்வளோ நேரம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? நோ, யாருக்குமே தெரியாது. இந்த உலகத்துல மிகப்பெரிய பெரிய பணக்காரனுக்கு கூட தன்னிடம் எவ்வளோ நேரம் இருக்கிறதுன்னு தெரியாது. இன்னைக்கு வேலைக்கு போகிற உங்களுக்கும் தெரியாது, நாளைக்கு படிக்க போகிற உங்களுக்கும் தெரியாது, படித்து முடித்தவனுக்கும் தெரியாது, வேலையை முடித்தவனுக்கும் தெரியாது, சாக போகிறவனுக்கும் தெரியாது. எவ்வளவு நேரம் நம்மிடம் இருக்கிறது என்று தெரியாத பட்சத்தில் நேரத்தை காப்பாற்றிக் கொள்வதுதான் ரொம்ப முக்கியமான புத்திசாலித்தனம். அப்போ டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வந்து வெளியில் வாங்க. அதுதான் இன்னைக்கு கூடிய பெரிய பிரச்சனை. எல்லாத்தின் மீதும் டிஸ்ட்ராக்ஷன் இருக்கு. ஏன்னா உலகம் அப்படி தான் இருக்குது. உங்கள் நேரத்தை திருடிக் கொள்வதற்காக எல்லா விதமான வணிகமும் உங்களை இழுத்து கொண்டே இருக்கும். அதிலே நீங்கள் வெளியே போய் எனக்கு எது வேணுமோ அதை எடுத்துக்கணும்னு நீங்கள் நினைங்க. ஏன்னா உங்கள் அப்பா உங்கள் அம்மாவும் உங்கள் சமூகமும் உங்களுக்காக அவங்க நேரத்தை கொடுத்துருக்காங்க. அப்போ உங்கள் நேரத்தை நீங்கள் அவங்களுக்கு தான் திரும்ப கொடுக்கணும். அதான் நியாயம். இன்றைக்கி நீங்கள் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சோஷியல் மீடியாவோ இன்டர்நெட்டோ இல்லை இத்தியாதி வகைராக்களோ உங்களுக்கு நேரத்தை கொடுக்கல. உங்கள் அப்பா தான் நேரம் கொடுத்தாரு. நாலு மணிக்கு எந்திரிச்சு அப்பாவுக்கு சமைச்சு பிள்ளைகளுக்கெல்லாம் சமைச்சு அஞ்சு மணிக்குள்ளே ரெடியாகி ஆறு மணிக்கு அப்பாவை ஷிஃப்ட்டுக்கு அனுப்பிட்டு பிள்ளைங்களை எழுப்பி குளிப்பாட்டி அவங்கள ரெடி பண்ணி எட்டு மணிக்கு பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் விட்டுட்டு மறுபடி வீட்டுக்கு வந்து அதுக்கப்புறம் பத்து மணிக்கு சாப்பிட்ட ஒரு அம்மா தன் நேரத்தை வாழ்நாள் முழுவதும் உங்களுக்காகத்தான் கொடுத்திருக்கிறார். அவங்க சோசியல் மீடியாவுக்கு கொடுக்கல. காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு அப்பா அவ்வளோ வேலைகளையும் பார்த்துட்டு அவங்க அம்மா கொடுத்த டிஃபன் பாக்ஸில் கட்டிக்கிட்டு அரை வயிற்று பசியோட ஆஃபீஸுக்கோ இல்லை ஒரு ஒரு நூறு பாலைக்கோ ஏதோ ஒன்றுக்கு போனாங்க இல்லையா, ஒரு ஆலை தொழிலுக்கோ எதுக்கோ போயிட்டு நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் அவர் வேலை பார்த்தார். மத்தியானம் கரெக்டாக ஒரு ரெண்டு மணிக்கு அரை வயிற்றுக்கு ஒரு சாப்பாடு, சாயந்தரம் நாலு மணிக்கு ஒரு டீ, அவ்வளோதான். அதிகபட்சம் அவருடைய என்டர்டெயின்மெண்ட் இவ்வளவு தான். கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு காலம் இருபது ஆண்டு காலம் இப்படி ஒரு மனிதன் ஒரு வாழ்க்கையை வாழ்கிறான். அவன் தன்னுடைய அவ்வளவு நேரத்தையும் உங்களுக்கு தான் கொடுத்துருக்கான். சினிமாவுக்கு கொடுக்கல, என்டர்டெயின்மெண்ட்டுக்கு கொடுக்கல, சோசியல் மீடியாவுக்கு கொடுக்கல. அப்போ நீங்கள் யாருக்கு டைம் கொடுக்கணுங்கிறதா இங்கே முக்கியம். அப்போ இந்த டயத்தை உங்கள் அப்பா அம்மாவுக்கு நீங்கள் திரும்ப கொடுக்கணும்னு நினச்சா உங்கள் படிப்புக்கு தான் அதை நீங்கள் கொடுக்கணும், உங்களுடைய வேலைக்கு தான் நீங்கள் கொடுக்கணும், உங்களுடைய வளர்ச்சிக்கு தான் நீங்கள் கொடுக்கணும், இந்த சமூகத்துடைய வளர்ச்சிக்கு தான் நீங்கள் கொடுக்கணும். மாறாக யாரோ ஒருவருக்கு அதை கொடுப்பது என்பது புத்திசாலித்தனம் அல்ல, அவ்வளவுதான். நீங்களாம் சந்தோஷமா இருங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். நீங்கள் அதுக்காக ஜாலியாலாம் இல்லாமலாம் இருக்கணும்னு நான் சொல்ல வரல. எது ஜாலின்னு தெரிஞ்சுக்கங்க, அதுதான் ரொம்ப முக்கியமானது. நாமெல்லாம் தெரிஞ்சோ தெரியாமலும் நாலஞ்சு கம்பெனிக்கு ஏற்கனவே காசு கொடுக்காம வேலை பார்த்துட்டு தான் இருக்கோம். நீங்கள்லாம் ஃபோட்டோ எடுத்து போட்டால் தான் இன்ஸ்டாகிராம் கம்பெனிக்காரனுக்கு காசு இல்லையா? நம்மளாம் ஏதோ வீடியோ எடுத்து போட்டால் தான் ஃபேஸ்புக்கு காசு. எல்லாருக்குமே, not not just two companies, any other companies. ஆனால் நம்முடைய நமக்கு அதில் என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லையே. இங்கே எதில் மாட்டிக்கிட்டோம் தெரியுமா? நம்ம எல்லாருமே பின்னால் இருக்க பசங்களுக்கும் சரி, முன்னால் இருக்க பசங்களுக்கும் சரி, சின்ன விஷயத்தில் செட்டில் ஆகிறத வெற்றி நம்மளை நம்ப வச்சுட்டாங்க. அதான் பிரச்சனை. ஃபேஸ்புக்கில் என்ன ஐம்பது பேர் ஃபாலோ பண்ணால் அதை வெற்றின்னு நினைக்கிறோம். எக்ஸ் தளத்தில் எனக்கு இருபது பேர் லைக்ஸ் போட்டால் அதை வெற்றின்னு நினைக்கிறோம். இன்ஸ்டாகிராமில் என்ன நூறு பேர் ஃபாலோ பண்ணுறாங்க அது வெற்றின்னு நினைக்கிறோம். ஐம்பது பேர் லைக் போட்டால் அது வெற்றின்னு நினைக்கிறோம். முப்பது பேர் கமெண்ட் போட்டால் அது வெற்றின்னு நினைக்கிறோம். அது வெற்றி அல்ல. யார் இன்ஸ்டாகிராம் தளத்தை உருவாக்குறானோ அதுதான் வெற்றி. யார் ஃபேஸ்புக்கு மாற்றா இங்கிருந்து ஒரு ஆப்பை கிரியேட் பண்ணுறானோ அதுதான் வெற்றி. இவ்வளவு இன்ஜினியர்ஸ் அப்புறம் எதுக்கு வரீங்க? வை?
சும்மா வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறதுக்கு எதுக்கு இவ்வளோ பேர் உசுரை கொடுத்துங்க இப்போ உருவாக்கணும் சொல்லுங்க? நான் சொன்னது பல வீடுகளில் நடக்குதுல, பெருவாரியான வீடுகளுடைய வாழ்க்கை இதுதானே. காலைல நாலு மணிக்கு எந்திரிச்ச உங்க அம்மாக்கள் எல்லாருக்கும் அடிவயிறில் பிரச்சனை இருக்குது, முட்டியில் பிரச்சனை இருக்குது, மருத்துவத்துக்கு கூட போக முடியாமல் உட்காந்துருக்காங்க. ஏன்னா பிள்ளைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், காலேஜ் ஃபீஸ் கட்டணும்னு சொல்லிட்டு ஒரு குடும்பம் அப்படி உட்காருது. ஒரு வீட்டில் ரெண்டு பிள்ளையை படிக்க வைக்க முடியாமல் ஒரு பிள்ளையை மட்டும் படிக்க வச்சுட்டு ஒரு அண்ணங்கார படிப்பை தியாகம் பண்றான், தங்கச்சிக்காகவும் தம்பிக்காகவும். அப்படி படக்குது இங்க படிப்பு. அந்த படிப்பை வைத்துக் கொண்டு இந்த சமூகத்திற்கு நீங்க என்ன திரும்ப கொடுக்க போகிறீங்கிறத கேட்கிற உரிமை எல்லாருக்கும் இருக்கு. Education is a renaissance. படிப்பு என்பது மறுமலர்ச்சியின் குறியீடு. ஒரு நாள் நீங்க மறக்க கூடாது. Whenever you guys are taking the book, please understand that you are doing a service to the society. This is the way that you can give back to the society. இப்படித்தான் நீங்கள் சமூகத்துக்கு திரும்ப கொடுக்க முடியும். காலம் முழுக்க உங்களுக்காக நேரத்தை கொடுத்த மனிதர்களை பற்றி நீங்கள் கரிசனப்படுங்கள். உங்கள் நேரத்தை திருடுகிறவர்களை பற்றி நீங்கள் கரிசனப்பட்டுக் கொண்டிருக்காதீர்கள். That's very important. So படிக்க போகிற பிள்ளைங்க மனசில் வச்சுக்க வேண்டியது, நீங்கள் ஒரு கோர்ஸை படிக்கல, ஒரு வாழ்க்கையை படிக்கிறீங்க. உங்களுக்காக வாழ்ந்த மனிதர்களுக்கு வாழ்வை கொடுப்பதற்காக படிக்கிறீங்க. Go with bigger dreams and approach this world with perception. அதுக்கு நடுவில் இவ்வளோ டிஸ்ட்ராக்ஷன், கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனால் வெளியில் வந்துருங்க. மைண்ட் கார்டன் அப்படின்னு ஒன்று இருக்கு. உங்கள் மனசை முதல்ல சுத்தமாக வைங்க. நமக்கு தேவையான விஷயத்தை உள்ள தள்ளணும்னா தேவையான விஷயத்தை முதல்ல வெளியில் தள்ளணும். வேலைக்கு போகிறவங்களுக்கு அதுதான், ப்ளஸ் முடிச்ச பசங்களுக்கு தான் சொல்லுவேன் நான். மண்டையில் இருக்கக்கூடிய தேவையில்லாத விஷயத்தை வெளியில் எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், தேவையான விஷயத்தை உள்ளே வச்சிட முடியும். ஒரு ஃபோன் வச்சிருக்கீங்க, ஃபோனில் ஒரு நூற்றி இருபத்தாறு ஜிபி கெப்பாசிட்டி இருக்குன்னா நூற்றி இருபத்தஞ்சு ஜிபிக்கு ஃபோட்டோ வச்சிருந்தீங்கன்னா அந்த ஃபோனு கால் ஒழுங்காக வருமா? இல்லை அடுத்த ஃபோட்டோ ஒழுங்காக எடுக்க முடியுமா? ப்ராசஸர் ஒழுங்காக ஒர்க் பண்ணுமா? ஒரு சிபியூக்கு நீங்கள் ஒரு ஸ்பேஸ் கொடுக்கணுமா இல்லையா? சீக்வலில் எதுக்கு ப்ரோக்ராமிங் ஃபைல்ஸை மட்டும் வைக்கிறோம்? அப்போ தான் சிஸ்டம் ஒழுங்காக ஓடும். ஐநூற்றி பன்னெண்டு ஜிபி இருக்கக்கூடிய ஒன்றில் ஐநூற்றி பன்னெண்டு ஜிபிக்கு நீங்கள் கண்டென்ட் வச்சிருக்க கூடாது. ஒரு ஐம்பது ஜிபி, அறுபது ஜிபி, எழுபது ஜிபி ஃப்ரீயாக விட்டு வச்சிருந்தீங்கன்னா தான் ப்ராசஸர் ஒழுங்காக வேலை பார்க்கும், அந்த ஸ்பீடு கரெக்டாக கிடைக்கும், சிஸ்டம் ஒழுங்காக வேலை பார்க்கும். ரைட்டா? அதே தானே நம்ம மூளையும் நம்ம மனசு அதுதானே. அது ஐநூற்றி பன்னெண்டு ஜிபி இருக்குன்னா ஐநூற்றி பன்னெண்டு ஜிபியும் குப்பையாக சேர்த்து வச்சிருந்தோம்னு வச்சுங்க, அங்கே என்ன நடக்குது, இங்கே என்ன நடக்குது, அதில் என்ன பண்ணா, இதில் என்ன பண்ணா, தேவையில்லாத விஷயம் கண்டதையும் நீங்கள் சேர்த்து வச்சிங்கன்னா தேவையான விஷயத்துக்கு அங்கே இடம் இருக்கும். அப்போ அதாகவே ஆகாதுல. தேவையானது நீங்கள் மண்டையில் சேர்க்கவே முடியாதுல்ல. Clean up that. அது குப்பை. உங்கள் மனசு ஒரு குப்பை தொட்டி, அதை குப்பரை கவுத்து வைங்கள். நான் புத்தகங்கள் அடிக்கடி எழுதியிருக்கேன். உங்கள் மனது ஒரு குப்பை தொட்டி, அதை மறு குப்பரை கவுத்து வைங்க. தேவையில்லாத விஷயத்தை கான்சன்ட்ரேட் பண்ணாதீங்க. ஏன்னா தேவையான விஷயத்தை கான்சன்ட்ரேட் பண்ண முடியாம போயிடும். இப்போ எல்லாருக்கும் என்ன செய்யணும்னு தெரியும், ஆனால் என்ன செய்யக்கூடாதுன்னு தான் தெரியாது. அதான் பிரச்சனை. எது செய்யக்கூடாதுன்னு தெளிவா இருங்க. எது செய்யக்கூடாதுன்னு தெளிவு இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லான மனிதர்களாக வந்து விட முடியும். நல்லா படிக்கணும்னு நினைச்சாலும் சரி, நல்ல வேலைக்கு போகணும்னு சொன்னாலும் சரி, உங்கள் வெற்றியோடு தொடர்புடைய ஒன்றே ஒன்று தான், உங்களுடைய கடும் உழைப்பையும் வெற்றியையும் கனெக்ட் பண்ணுறதுக்கு பேர் டிசிப்ளின். அதனால தான் கேட்கலாம், அந்த ஊரில் படித்தவன் தானே ஏன் கெட்ட வார்த்தை பேசுகிற, படித்தவன் தானே ஏன் மது குடிக்கிற, படித்தவன் தானே ஏன் போதைப் பொருள் பயன்படுத்துகிற, படித்தவன் தானே ஏன் அசிங்கமாக பேசுகிற, படித்தவன் தானே ஏன்டா இப்படி பண்ணுற, படித்தவன் தானே உனக்கு நாகரிகம் தெரியாதா, படித்தவன் தானே உனக்கு இங்கிதம் தெரியாதா, படித்தவன் தானே பெண்ணை கை நீட்டலாமா, படித்தவன் தானே பெண்ணை பற்றி அவதூறாக பேசலாமான்னு ஏன் கேட்குறோம்? Discipline connects the success and hard work. நான் ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கேன், ஜெயிக்கலைன்னா ஏதோ ஒரு இடத்துல டிசிப்ளின் அடி வாங்குதுன்னு அர்த்தம். டிசிப்ளினா இந்த எக்ஸ்ட்ரீம் டிசிப்ளின்ஸ் மட்டும் கிடையாது. கரெக்டான நேரத்துக்கு ஒரு விஷயத்தை செய்வது, போஸ்ட்போன் பண்ணாமல் இருக்கிறது, எல்லாத்தையும் இழுத்து போட்டுக்கிட்டு ஓவர் ஒர்க் பண்ணுறது, இது எல்லாமே டிசிப்ளினோட தொடர்புடையதான். அப்போ ஹார்ட் ஒர்க் பண்ண என்னால் ஜெயிக்க முடியல அப்படிங்கிறப்ப ஏதோ ஒரு இடத்துல நம்ம தப்பு பண்ணுறது ரியாலிட்டியை புரிஞ்சுங்க. இந்த ப்ராசஸரில் இந்த மண்டையில் இருக்கக்கூடியதில் ஐநூற்றி பன்னெண்டு ஜிபி தயவு செஞ்சு கண்டென்ட் வைக்காது.
அது எதெல்லாம் தேவையில்லாத கண்டென்ட் உங்களுக்கே தெரியும், அதெல்லாம் தூக்கிடுங்க. அதெல்லாம் தூக்கிட்டீங்கன்னா அதை ஃபில் பண்ணுறதுக்கு நல்ல கண்டென்ட் உங்களால் கொண்டு வந்து வைக்க முடியும். புத்தகங்களை கொஞ்சம் படிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. எல்லாருமே விர்ச்சுவலாகவே படிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. புக்கில் படிக்கிறப்ப அட்டன்டிவாக கூடுதலாக அதில் இருக்க முடியும். ஏன் புக் படிக்க சொல்கிறாங்கிறதுக்கான காரணம் அது அது ஸ்க்ரால் கிடையாது. அதன் மீ அதுக்குன்னு ஒரு நேரத்தை நீங்கள் ஒதுக்கி உட்காந்து ஆழ்ந்து கவனிக்கணும் அதை இல்லையா? அட்டென்ஷன் ஸ்பேன் வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சுங்கிறாங்க. டீச்சர்ஸை கேட்டால் தெரியும், முன்னால் பதிமூணு நிமிஷமா என்னமோ சொல்லுவாங்க, இப்போலாம் அதை விட ரொம்ப கம்மியாயிடுச்சே போகுது அப்படிங்கிறாங்க. அட்டென்ஷன் ஸ்பேன் அதிகமாகும்னு சொல்லி தான் புக்கை படிக்கணும். ஏதோ ஒரு ஹேபிட்டை உருவாக்கும். உங்கள் எல்லாருக்கும் ஒன்றே ஒன்று தான், சின்ன பசங்களுக்கு குறிப்பாக, இந்த பசங்களுக்கு கூட கிடையாது, உங்களுக்கு கூட ஓகே, எல்லாம் சின்ன பசங்க தானே. முதல் விஷயம், காலை நேரத்தை நீங்கள் எதோடு பொறுத்து கொள்ளுகிறீர்களோ அதை பொறுத்து தான் அந்த நாள். காலை நேரத்தை ஏதாவது உன்னோட கனெக்ட் பண்ணுங்க. என்ன மாதிரி ஒன்று பண்ணுங்க. எந்திரிச்சு கோயிலுக்கு போங்க, ஜாகிங் போங்க, அம்மாவுக்கு அடுப்படியில் ஹெல்ப் பண்ணுங்க, மேலே கீழே தைய தக்கான்னு குதிங்க, பாட்டை போட்டு டான்ஸ் ஆடுங்க, இல்லை பக்தி போங்க, ஏதோ யோகா பண்ணுங்க, ஆனந்தமாக திரிங்க, என்னமோ ஒன்று பண்ணுங்க. ஆனால் காலை வேலையை நீங்கள் எதோடு தொடர்பு படுத்துறீர்கள் என்பதை பொறுத்தான் உங்கள் வாழ்க்கை. வயசு பசங்க புரிஞ்சுக்கணும். காலையிலே எழுந்த உடனேயுமே எதையாவது யோசிக்க ஆரம்பிச்சிங்கன்னா அந்த டே will spoil. ரெண்டாவது முக்கியமான விஷயம், இனிமே இந்த தப்பை செய்ய மாட்டேன்னு சத்தியம் பண்ணிட்டு தயவு செய்து அதே தப்பை திரும்ப திரும்ப செய்யாதீங்க. உலகத்தில் ஆகச்சிறந்த முட்டாள்தனம் அதுதான். One last time is the worst word ever. One last time ஒரு தப்பை செய்யவே செய்யாதீங்க. உங்களுக்கு தெரியுது அது தப்புன்னு தெரிந்தும் ஒரு தவறை நீங்கள் செய்வீர்கள் என்றால் ஒரு கட்டத்தில் மனது மறுதளித்து போகும். மனசு உங்களை கண்டிக்காம போகும். சர்தான், இதில் என்ன இருக்குது, எல்லாரும் செய்கிறான், எல்லாரும் செய்கிறான், எல்லாரும் செய்கிறான், எல்லாரும் எல்லாம் செய்யலை, சும்மா வச்சுக்கிறது எல்லாம் எல்லாரும் செய்கிறான், நம்மளும் செய்வோம். இல்லை, எல்லாரும் செய்யலை, நாம் அப்படி நினச்சிக்கிறோம். அது நமக்கு தோதாக நாம் சொல்லிக்கொள்ளக்கூட காரணம், உலகமே தப்பு பண்ணுறான், நானும் தப்பு பண்ணுறேன். இல்லை, உலகத்தில் தப்பு பண்ணாத கொஞ்சம் பேர் இருக்கான் பாருங்களேன், அவன் தான் இந்த உலகத்தை நடத்துறான். தப்பு பண்ணுறவங்களாம் அதை அனுபவிக்கிறான், அவ்வளவுதான். தப்பு பண்ணாதவன் தான் இந்த உலகத்தை நடத்துறான். ஆற்றலோடு கஷ்டப்படுகிறவன் தான் இந்த உலகத்தை நடத்துறான். அவனில் ஒரு ஆளாக இருக்கிறது தான் இங்கே சரியான விஷயமா இருக்க முடியும். அப்போ don't take things for granted. ரெண்டாவது முக்கியமான விஷயம், தவறென்று தெரிந்தும் அந்த தவறை திரும்ப திரும்ப செய்யாதீர்கள். மூன்றாவது, try to be a better version of yourself. உங்களுக்கு ஒன்று தோணும், நான் இப்படியெல்லாம் இருக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுவீங்க, அந்த வெர்ஷனாக மாற முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. எவ்ரி அதர் டே பெரிய மாற்றங்கள்லாம் வேண்டாம், சின்ன சின்ன மாற்றங்கள் செய்யுங்க, சின்ன சின்னதாக செய்யுங்க போதும். லைஃப்பில் பெரிய பெரிய மாற்றங்களை ஒரே நாளில் செய்ய முயற்சி பண்ணுறப்ப தான் எதையுமே செய்ய முடியாமல் போயிடும். நம்ம ஆளுங்களாம் திடீர்னு இந்த நியூ இயர்க்கு ஒரு உறுதிமொழி எடுப்பாங்க, இனிமேல் டெய்லி வாக்கிங் போவேன், டெய்லி ஜாகிங் போவேன், டெய்லி ஜிம்முக்கு போவேன், டெய்லி ஒரு மணி நேரம் புத்தகம் படிப்பேன், டெய்லி ஒன் ஹவர் வந்து சாமி கும்பிடுவேன், டெய்லி ஒன் ஹவர் இது பண்ணுவேன் அப்படின்னு ஒரு இருபது எடுப்பாங்க. ஒன்று கூட ஒருத்தரும் ஃபாலோ பண்ண கிடையாது. ரெண்டாம் தேதி அவுட்டு. ஏன்னா செய்ய முடியாதான் நீங்கள் சபதமாக எடுக்கிறீங்க. செய்யக்கூடிய விஷயங்களை சின்ன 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 விஷயமா செய்யுங்க. சின்ன தப்புன்னு தெரியல, சின்ன சின்னதாக மாற்றுங்க. இப்போ மாற்றிட்டீங்கன்னா பின்னால் ஈஸி. ஸோ தவறுன்று தெரிந்து அதை திரும்ப திரும்ப செய்கிற மடமைத்தனத்திலிருந்து வெளியே வாருங்கள். That's more important. நாலாவது, you are an average of five people whom you meet. இது நான் அடிக்கடி சொல்லக்கூடிய இன்னொரு விஷயம். மனிதர்கள் வச்சுக்கலாம், சம்பவம்னு வச்சுக்கலாம். நீங்கள் சந்திக்கிற ஐந்து விஷயங்களின் சராசரி தான் நீங்கள். ஒரு நாளைக்கு நீங்கள் என்ன செய்றீங்க, அஞ்சு முக்கியமான விஷயம். நீங்கள் செஞ்ச விஷயங்கள்ல அஞ்சு முக்கியமான விஷயம் என்ன, அது உருப்படியானதாக இருந்துச்சான்னு மட்டும் பாருங்க. ஒரு வாரத்தில் கணக்கு பண்ணி நம்ம உருப்பிடுவோமா உருப்பட மாட்டோமாங்கிற விஷயம் நமக்கே தெரிஞ்சிடும். இந்த நாலு விஷயத்துக்குள்ள கான்சியஸாக இருந்துகிட்டே இருங்க. மறுபடி மறுபடி திரும்ப திரும்ப சொல்கிறேன், உங்கள் முதல் முடிவு மிகச் சரியாக இருக்கிற பட்சத்தில் உங்களுடைய எதிர்கால முடிவுகளை மிக சரியாக உங்களால் எடுத்து விட முடியும். லைஃபோட பியூட்டிஃபுல் திங் என்ன தெரியுமா? பிடிச்சது செய்யுது, பிடிச்சது செய்யுது. ஒன்றாம் தேதி வாஸ் இன் மும்பை.
ரெண்டாம் தேதி I came to Chennai. ரெண்டாம் தேதி சாயந்தரம் ஷூட்டிங்கான டிஸ்கஷன். மூணாம் தேதி neeya naana. மூணாம் தேதி ஆரம்பித்து நாலாம் தேதி முடிஞ்சுது. நாலாம் தேதி எனக்கு இன்னொரு நிகழ்ச்சி இருந்து அதை முடிச்சுட்டு I went to Mumbai. அஞ்சாம் தேதி கிரிக்கெட் லைவ். ஆறாம் தேதி இங்கே வந்தேன், ஒரு காலேஜ் ஃபங்க்ஷன். ஏழாம் தேதி neeya naana. ஏழாம் தேதி முடிச்சுட்டு நேற்று வந்தேன், நேற்று ஒரு காலேஜ், இன்றைக்கி இங்கே. இது முடிச்சுட்டு துறையூர், துறையூர் முடிச்சுட்டு நாளைக்கு நான் திரும்ப யூஎஸ் போகிறேன். அவ்வளோ தூரம் நான் பலசாலிலாம் கிடையாது, அவ்வளோ தெம்பு எனக்கு கிடையாது. வேர்த்து ஊற்றுது பார்த்தீங்களா? ஆனால் எனக்கு பிடிச்சிருக்கு. பிடிச்சதுனால உடம்பு மனசு தள்ளுது. மவனை பிடிச்சதை மட்டும் நீ செஞ்சுட்ட சந்தோஷம். லைஃப்பில் அது ரொம்ப முக்கியம். பிடிச்சதை நீங்கள் செய்யணும்னா, இப்போ பிடிச்சிருக்கு ஆனால் தப்புன்னு ஒன்று தெரியுதுல, அதை செய்யாமல் இருக்கணும். அதான் பிரச்சனை. என்ன தம்பி நல்லா பேசுறீங்க, நடுவில் நடுவில் இக்கி வைக்கிறீனே, ஏன்னே உன்ட்ட தானே ப்ராப்ளம், உன்னை நம்பி கைத்தட்ட முடியலை அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு லைஃப் முழுக்க பிடிச்சதை செய்யணும்னா, இப்போ பிடிச்சிருக்கு ஆனால் தப்பு அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, பிடிச்சிருக்கு ஆனால் தப்பு, கவனம், பிடிச்சிருக்கு ஆனால் தப்பு எல்லார்ட்டையும் இருக்குது, என்கிட்டே இருக்குது. பிடிச்சிருக்கு ஆனால் தப்புன்னு ஏதோ ஒன்று இருக்குல்ல, அதை விட்டுருங்க. லைஃப்பில் ஏதாவது ஒரு கட்டத்தில் நீங்கள் ஒரு அன்கம்ஃபர்டபிலிட்டியை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அன்கம்ஃபர்டபிலிட்டிஸை அதை வந்து நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. அன்கம்ஃபர்டபிலிட்டி நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். லைஃப்பில் உங்களுக்கு அன்கம்ஃபர்டபிள் இல்லாமல் சக்ஸஸ் வரவே வராது. இப்போ பாருங்கள், எனக்கு எல்லா கம்ஃபர்டபிலிட்டியும் கொடுத்துருக்காங்க. இந்த இதெல்லாம் போட்டு விட்டா இப்போ ஜிலு ஜிலுன்னு இருக்கும். ஆனால் சத்தம் சரியாக கேட்காது. அன்கம்ஃபர்டபுள் தான், வேர்த்து ஊற்றுது, சளி பிடிச்சிரும், நாளைக்கு ஊருக்கு போகணும், இருபத்தி நாலு மணி நேரம் பயணம் இருக்குது, அதை பார்த்துக்கோ விடு, இப்போதைக்கு அதை சரி பண்ணுவோம், அவ்வளோதான். அப்போ பிடிச்சிருக்கு ஆனால் தவறுன்னு நினைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை முதல்ல விட்டுட்டிங்கன்னா லைஃப் முழுக்க பிடிச்ச விஷயத்தை சந்தோஷமாக செய்யலாம். That's more important. Whenever you do a wrong thing and your mind is not approving, don't do it. மனசு உங்களுக்கு ஒரு அலாரம் அடிக்கிட்டே வேண்டாம், இந்தாப்பா வேண்டாப்பா சொன்னால் கேளுப்பா அப்படின்னு சொல்லும். அது சொல்லையில கேட்டுக்கோங்க. அப்போ அடுத்தவன் சொன்ன மாதிரி நம்ம நடந்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உங்கள் மனதே உங்களுக்கு மிகச்சரியா, உங்களை உங்களை விட யாருக்கு தெரியும், ரைட்டா? Don't do that. அப்புறம் நண்பர்களுக்காக, தெரிந்தவர்களுக்காக, முகஸ்துதிக்காகன்னு ஒரு தவறை செய்யாது, அது தேவையில்லை. உங்கள் முகத்திற்கு முன்னால் நீ வருந்தினாலும் பரவாயில்லை என்று உண்மையை சொல்லுகிறவன் தான் உங்கள் நண்பனாக இருக்க முடியுமே ஒழிய, நீங்கள் செய்கிற தவறுக்கெல்லாம் கைத்தட்டுகிறவன் உங்கள் நண்பனாக இருக்கவே முடியாது. ஒரு முரட்டு நண்பன் தான் நல்லவன். அவங்கள திட்டுவான், கோவிப்பான். எனக்கெல்லாம் அதெல்லாம் அமைஞ்சிச்சு. நல்ல நண்பர்கள் திட்டுவான். நம்ம ஊருக்கு நாலு சொல்கிறோம், நம்மளை கூப்பிட்டு வச்சு வாயிலே குத்துறானு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு. அப்போ அந்த நண்பன் ரொம்ப முக்கியம். Find the right best friends. Don't be with toxic people. Toxic people toxic thought வந்துகிட்டே இருப்பான். உங்கள் மனசை குப்பையால் ரொப்பிக்கிட்டே இருப்பான். சரி, அது முடிஞ்சால் திருத்தி பாருங்கள். இப்போ எனக்கெல்லாம் முன்னாலெல்லாம் நான் திருத்த ட்ரை பண்ணேன். இப்போ எனக்கும் கொஞ்சம் வயசாகிட்டே இருக்கிறதுனால நம்மளால் முடியாது, நம்மளும் இந்த கிணத்துல விழுந்துட வேண்டாம்னு அவங்களை கட் பண்ணிவிட்டேன். என்ன பண்ணுறது? Don't be with toxic people. நல்ல சிந்தனைகளை, எதிர்மறை சிந்தனைகளை, உங்கள் மண் நல்ல சிந்தனைகளை திணிக்காமல் எதிர்மறை சிந்தனைகளை தலையில் திணிக்கக்கூடிய மனிதர்களிடம் கொஞ்சம் விலகியே இருங்க. Okay, don't complicate life. Life is so beautiful. It is a lot of opportunities available for you people. மறுபடியும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்றே ஒன்று தான், இங்கே எல்லாமே இப்போ இருக்குது. ஒரு காலத்தில் எதுவுமே இல்லை, இங்கே எல்லாமே இருக்குது. அதை எடுத்துக்கொள்ளக்கூடிய தகுதியுள்ள மனிதர்களாக உங்கள் மனதையும் உடம்பையும் நீங்கள் வைத்திருக்கிறீர்களா என்பது மட்டும்தான் இப்போ முக்கியம். The most important thing is you. அவ்வளோதான், நீங்கள் தான் இங்கே முக்கியம்.
நான் என்பது தான் இப்போ எனக்கு முக்கியம். நான் ஒழுங்காக இருக்கணும், நான் சரியாக இருக்கணும், எனர்ஜெட்டிக்காக இருக்கணும், படிச்சுக்கிட்டே இருக்கணும், அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா எல்லாமே இருக்குது. ஒரு கட்டத்தில் அதெல்லாம் இல்லை இல்லை. உங்கள் அப்பா காலத்தில் இதெல்லாம் இருந்துச்சா? இல்லையே. உங்கள் அப்பாக்கெல்லாம் என்ன பண்ணினா அடுத்த கட்டத்துக்கு பெருசாக போக முடியாத ஒரு காலகட்டம் இருந்துச்சு. எனக்கு அப்படி இல்லை. உங்களுக்கு திறமை இருந்தால் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போகலாம், அதுக்கான வாய்ப்புகள் அவ்வளோ கொட்டி கிடக்கு. அப்போ நீங்கள் உங்களை சரியாக வச்சுக்கிறது மட்டும் தான் இன்றைக்கி நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி. அவ்வளோதான். ரைட்டா? ஃபஸ்ட்லேருந்து போமா. பாயிண்ட் நம்பர் ஒன், கற்றல் என்பது காலம் முழுக்க உங்களோடு வரப்போகிறதுனால கற்றலை படிப்பு முடித்தவுடன் தயவு செய்து நிறுத்தி விடாதீர்கள். நீங்கள் அலுவலக சூழலுக்கு போனாலும் கற்றல் தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்போதான் அடுத்தடுத்த லெவலுக்கு நீங்கள் போகலாம். ரெண்டாவது, காலை ஒன்பது மணிக்கு போயிட்டு அஞ்சு மணிக்கு வந்துடுவேன், தினமும் அதே வேலையை பார்த்துக்கிட்டே சும்மா இருப்பேன், ஆனால் என் வாழ்க்கை வளரணும் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. உங்கள் வாழ்க்கையை வளர வேண்டும் என்றால் அதற்கான எக்ஸ்ட்ரா எஃபர்ட்டை நீங்கள் போட்டு தான் ஆகணும். மூன்றாவது, உங்களோடு ஒத்த கருத்துள்ள மனிதர்களோடு தான் நீங்கள் சேர்ந்து பழகி இருக்கிறீர்கள். வெளி உலகம் என்பது அப்படிப்பட்டல்ல, வேறு கருத்துக்களை கொண்ட மனிதர்கள் உங்களுக்கு இருப்பார்கள், அவர்கள் உங்கள் எதிரிகள் என்று தயவு செய்து நினைக்காதீர்கள். நான்காவது, communication is the most important key. Technology வளர்ந்துகிட்டே இருக்கு. இந்த காலகட்டத்தில் டெக்னாலஜி தாண்டி நீங்கள் ஜெயிக்கணும்னா உங்கள்கிட்ட கம்யூனிகேஷன் இருக்கணும். ஐந்தாவது, லீடர்ஷிப். பொறுப்பை எடுத்துக்கொள்ளணும். பொறுப்பை எடுத்துக்கொள்வதன் வழியாகத்தான் நீங்கள் அதிகாரத்தை கைப்பற்ற முடியும். அதிகாரம் என்பது அடுத்தவர்களை வேலை வாங்குவதோ அடுத்தவர்களுக்கு உத்தரவிடுவதோ அல்ல. மாறாக பொறுப்பை எடுத்துக்கொண்டு உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு சேரக்கூடிய, நம்பிக்கை தரக்கூடிய மனிதர்களை சேர்ப்பதுதான். அடுத்து பின்னால் ஆறாவது, படிப்பு என்பது சம்பாத்தியத்திற்கான ஏற்பாடு அல்ல, ஒரு சமூக மாற்றத்திற்கான ஏற்பாடு என்ற புரிதலோடு படிப்பை தேர்வு செய்யுங்கள். அப்படி நீங்கள் தேர்வு செய்கிற போது உங்கள் படிப்பு என்பது இந்த சமூகத்திற்கு பெரிய அளவுக்கு உதவும். ஏழாவது, படிப்பை ஃபேன்சியாக சூஸ் பண்ணாதீங்க. நாலு நண்பர்கள் ஒன்றா சேர்ந்து படிக்கணுங்கிறதுக்காக ஒரு சூஸ் பண்ணாதீங்க. எது உங்களை காலம் முழுக்க உந்தி தள்ளுமோ அப்படிப்பட்ட படிப்பை கண்டுபிடிங்க. உங்கள் நேச்சுரல் ஃபிட்னஸ் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற படிப்பை தேர்வு செய்யுங்க. எட்டாவது, பழக்க வழக்கங்கள் உங்களுடைய டிசிப்ளின் தான் உங்கள் வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகும். So be aware of your discipline and character. உங்களோட ஹார்ட் ஒர்க்கையும் உங்களுடைய சக்ஸஸையும் கனெக்ட் பண்ண போகிறது உங்களுடைய டிசிப்ளின் தான். Be a discipline person. ஒன்பதாவது, இந்த நேரத்தை உங்களுக்காக கொடுத்த மனிதர்களுக்கு நீங்கள் நேரத்தை திரும்ப கொடுக்க வேண்டும் என்றால் வாழ்க்கையில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும். உங்களுக்காக நேரம் கொடுத்தது அம்மா, அப்பா, டீச்சர், சமூகம், மனிதர்கள் தான். அவர்களுக்கு உங்கள் நேரத்தை கொடுங்கள். மாறாக உங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணக்கூடிய விஷயங்களுக்கு நேரத்தை கொடுக்காதீர்கள். பத்தாவது, லைஃப் முழுக்க பிடிச்சதை செய்யணும். லைஃப் முழுக்க பிடிச்சதை செய்யணும். அப்போ தான் மனுஷன் சந்தோஷமா இருப்பான். பின்னால் வாழ்க்கை முழுக்க நீங்கள் பிடிச்சதை செய்யணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இப்போ பிடிச்சி தப்பாக இருக்கிற விஷயத்தை செய்யாது. இந்த பத்தாவது விஷயம் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். சந்திர காற்று நம் ஜன்னலில் வீசட்டும், சரித்திரம் நாளை நம் சாதனை பேசட்டும். நன்றி, வணக்கம். Thank you.